இளைய தலைமுறையிடம் ரீல்ஸ் மோகம் அதிகரித்து விட்டது. பைக்கில், பஸ்சில், ரயிலில் ரீல்ஸ் எடுப்பதை பார்த்திருப்போம். அது எந்தளவுக்கு பேராபத்தானது என்பதை Bihar இல் நடந்த சம்பவம் உணர்த்தியுள்ளது. Bihar மாநிலம் ஜோக்பானியில் இருந்து தனாபூருக்கு செல்லும் VandeBharat எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் Purnia பகுதி வழியாக சென்று கொண்டிருந்தது. அப்போது தண்டவாளத்தை ஐந்து வாலிபர்கள் கடக்க முயற்சி செய்தனர். அதிகாலை என்பதால் இருட்டாக இருந்தது. ரயில் வரும் தூரம் சரியாக தெரியவில்லை. கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர்கள் மீது VandeBharat ரயில் மோதியது. இதில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். இரண்டு பேர் படுகாயமடைந்தனர். அவர்களை ரயில்வே போலீசார் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு ஒரு வாலிபரை பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். ஒரு நபருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பலியானவர்கள் பதினெட்டு வயது முதல் இருபத்தைந்து வயது வரை நிரம்பிய இளைஞர்கள். விபத்துக்கான காரணம் குறித்து ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தினர். அதிர்ச்சி தகவல் வெளிவந்தது. அவர்கள் சமூக வலைதளங்களில் ரீல்ஸ் வீடியோக்களை பதிவிடுவதில் ஆர்வம் கொண்டவர்கள் என தெரிந்தது. VandeBharat ரயில் வரும்போது தண்டவாளத்தை கடப்பது போல ரீல்ஸ் போட்டு லைக்ஸ்களை அள்ள தீர்மானித்தனர். திட்டமிட்டபடி அதிகாலையில் ரயில் அதிவேகத்தில் வந்தபோது தண்டவாளத்தை கடந்தனர். ஆனால் இருட்டில் ரயில் வரும் தூரத்தை சரியாக கணிக்க தவறிவிட்டனர். அதை உணரும் முன் ரயில் மோதிவிட்டது. ரீல்ஸ் மோகத்தால் நான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் Bihar இல் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புர்னியாவில் உள்ள லெவல் கிராசிங் அருகே இந்த சோக சம்பவம் நடந்துள்ளது. லெவல் கிராசிங் ஊழியர் கவனக்குறைவால் இந்த விபத்து நடந்ததா என்ற கோணத்திலும் ரயில்வே அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் மிகுந்த மனவேதனையை அளித்துள்ளது என முதல்வர் NitishKumar இரங்கல் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் மிக விரைவில் மீண்டு வர வேண்டும். அன்புக்குரியவர்களை பறிகொடுத்து நிற்பவர்களுக்கு இந்த பெரும் துயரத்தை தாங்கிக் கொள்ளும் மன வலிமையை தர வேண்டும் என கடவுளிடம் வேண்டுகிறேன் என NitishKumar உருக்கமாக கூறியுள்ளார்.
कि ट्रैक से जो है हमेशा दूर में रहे और क्रॉस तो ऑब्वियसली करना ही नहीं चाहिए। पैरेलली ऐसा नहीं कि मतलब चांस ले ले, बहुत लोग ऐसा देखता है कि जस्ट ट्रेन आने से पहले कट जाता है, ये सब जो है ऐसा ना करे। ये एक देना चाहूँगा क्योंकि डे टू डे रेलवे हर जगह में डेवलपमेंट हो रहा है, ट्रेन इंट्रोड्यूस हो रहा है, जो है डेवलपमेंट को तो कोई रोक नहीं सकता है, तो इसीलिए डेवलपमेंट की वजह से जो है सब आदमी अलर्टनेस रहना है।
ये हैं चार लोग ये।
हाँ, ये एक गवर्नमेंट मेडिकल हॉस्पिटल में है जो है, उन लोग को चारों लोग का डेड बॉडी है और एक का तो जिसका पाँव कटा हुआ है उसका अभी इलाज में है।